Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi LA families, LA couple.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று கோல்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த கோல்டு வீடியோவில் நிறைய பேர் ப்ரொமோஷன் அவ்வளோ பேர்.
அவ்வளோ இதெல்லாம் நிறையா கேட்டிருக்கிறீங்க, நிறையா சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கான ஒரு ரீப்ளே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாத்துக்குமான ஆன்சர் இதில் இருக்குது.
அதோட எங்கள் மாதம் யூடியூபோட இன்கம் எவ்வளோன்னு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க.
இந்த காட்ட போகிறோம் பாருங்க,
ஸோ அதை வந்து நாங்கள் எவ்வளோ வாங்குகிறோம் அப்படிங்கிறத ஒரு 4 மாதம் நாங்கள் எவ்வளோ பேமெண்ட் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு மாதம் காமிச்சா நீங்கள் தப்பாக நினைப்பீங்க. ஸோ 4-5 மாதத்துக்கு எவ்வளோ வருது, மாதம் மாதம் எவ்வளோ பணம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக நீங்கள் காமிக்க போகிறோம். ஸோ நான் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை click பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, IPL 2024 March 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hello friends,
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச டீமை வந்து 1xBet மூலியமா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ 1xBetோட அஃபிஷியல் பார்ட்னர் யாரெல்லாம் பார்த்தீங்க, PSG and Serie A.
நீங்கள் football, cricket, tennis live game பார்க்குற மூலமாக ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம்.
இது மூலயமா நீங்கள் ஐஃபோன், லேப்டாப், கேஷ் ப்ரைஸ் வரைக்கும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் நிறைய கேம்ஸ் இருக்குது. Like crash, crystal, under and over இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ணுற ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 43,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டெபாசிட் அமௌண்ட் தராங்க நம்மளோட ப்ரமோ கோடை யூஸ் பண்ணுறதால.
நீங்கள் வின் பண்ணுற மணியை ஈஸியாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ பேடிஎம்முக்கோ வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் 24x7 customer support இருக்குது.
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பயே நம்மளோட கமெண்ட்ல இருக்கிற லிங்கை click பண்ணி 1xBet ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி நீங்களுமே சேஃபாக கேம் விளையாண்டு மணி ஏர்ன் பண்ணுங்க. பாய்.
பாய்.
ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன், நம்ம வந்து ஸ்ரீகுமரனுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணலை.
ப்ரொமோஷன்
ஏன்னா இது வந்து நம்ம நகை எடுக்க போனோம், அதோட பில்லு கூட இருக்கு.
ஏன் அவன் அருளுக்கு வந்து அவ்வளோ நகை போட்டு பார்த்தாங்க அப்படின்னா, நாங்கள் யூடியூபர். ஸோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீடியோ போடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க எல்லா நகையுமே அவங்க எங்களுக்கு போட்டு விட்ருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ப்ரொமோஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப எந்த கஸ்டமர் யார் போனாலுமே அந்த மாதிரி தான் அவங்க கவனிச்சுப்பாங்க. எங்களன்னு மட்டும் கிடையாது, எல்லாருமே அப்படிதான். ஏன்னா பெண்களோட ஒரே வீக்னஸ் நகை மட்டும்தான். இப்ப நம்ம போட போட எனக்கே ஆசை கொடுக்குங்கும் போது நான் அங்க வச்சு லட்சுமண்ட சொல்றேன், எனக்கு இந்த செயின் வேணும், அந்த செயின் வேணும், என்னோட பழைய செயின் எல்லாம் புதுசு மாத்திரணும், எனக்கு இத்தனைக்கு தாலி கொடி கூட நான் இவங்க கிட்ட அங்க வச்சு நான் கேட்டேன். அவங்க எனக்கு தாலி கொடி மாத்தணும், எனக்கு வந்து 10 பவுன்ல ஒரு இது இருந்துச்சு, எனக்கு எடுக்கணும் அப்படின்னா சரி 10 பவுன் தானே எடுத்து தரேன் அப்படிலாம் இவன் சொல்லிட்டு இருந்தான். ஸோ கேர்ள்ஸோட வீக்னஸ் நம்ம கோல்டு வாங்க போனாலே அதுதான்.
சில பேர் வந்து வாங்க முடியாது. உண்மையை சொன்னால் யாராலையுமே வந்து உடனே வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து அவ்வளோ பெரிய நகை வாங்கி போட முடியாது.
வாங்குறவங்க வாங்குவாங்க. மிடில் ஃபேமிலி எங்களை மாதிரி நாங்கள் அவங்களுக்கு டக்குன்னு 10 லட்சம் கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மளோட காசும் கிடையாது. அன்றாட வாழ்க்கைக்கு காசு இருக்கு. சில பேர் தப்பா எடுத்துக்கிறீங்க, சில பேர் நல்லா எப்படி மோட்டிவேஷன் சொல்ற மாதிரி சொல்றீங்க, நல்லா இருக்கு சொல்லும் போது எதிர்பார்க்குறேன் அப்படின்னு
நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா சூப்பர் சூப்பர். நான் இதை தான் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க, கார் வாங்க போறேன், கார் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்க, பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுங்க அப்படின்லாம் ஒரு பிரதர் சொல்லியிருந்தீங்க.
சொல்லியிருந்தாப்புல.
ஸோ பட் ஆனால் அதையுமே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க எப்படின்னா சூப்பர், ரொம்ப வருஷம் 2 வருஷம் கழிச்சு அருளுக்கு நகை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால்
கிட்டத்தட்ட எப்போ நகை எடுத்தேன்னா, இவங்க மாசமா இருக்கும் போது ஒரு பவுன்ல செயின் எடுத்தேன். அதுக்கப்புறம் கம்மல் அது மாதிரி எடுத்தோம், மாற்றணும்.
ஒரு பவுன்ல செயின், அரை பவுன்ல கம்மல், அப்புறம் அந்த நெக்லஸ் புதுசாக மாற்றணும், அப்புறம் ஃபுல்லாக தம்பிக்கு தான் எடுத்தோம்.
பழைய நெக்லஸை போட்டு புதுசாக மாற்றணும். ஃபுல்லாக தம்பிக்கு அப்புறம் செயின் இடையில 2.5 பவுனில் செயின் நான் தான் எடுத்தேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்தோம். அவ்வளோதான் எடுத்தோம், நான் ரொம்பலாம் எடுக்கலை. இவளுக்கு நான் எதுவுமே வாங்கலை, எல்லாமே பழைய பொருளை புதுசாக்குனேன். எங்கள் அம்மா பழைய பொருளை வந்து புதுசு தான் ஆக்கணும். இவங்களோட பழைய பொருள்
பழைய பொருள்னா ரொம்ப நாளாக ஒரே ஒரு நெக்லஸை மட்டும் தான் புதுசாக்கணும், மிச்சம் எதையும் புதுசாக்க வேணாம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம், மாற்றினோம்.
அது வந்து 916 இல்லைன்னு சொல்லி தான் அந்த 916ஆக மாற்றணும். அதனால அது புதுசாக மாற்றணும். சின்ன நெக்லஸ் போட்டது.
ஏன்னா அந்த நெக்லஸ் வந்து எங்கள் அம்மாவோட அம்மா வந்து அவங்க கல்யாணத்துக்கு போட்ட நெக்லஸ் அப்படியே இருந்துச்சு. ஸோ அதை தான் நம்ம புதுப்பிச்சு சேம் மாடல் தான், பட் டாலர் மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்தேன் நான்.
இவங்களோட பெரிய செயின் ஒன்று பார்த்துருப்பீங்க வீடியோவில். அந்த செயின் இப்போ அடகுல இருக்குது. ஸோ அது இந்த காசை அதில் போட்டோம் அப்படின்னா எனக்கு இவ்வளோ நாள் புது நகை எடுக்க முடியாது.
அது நாங்கள் தப்பு அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை திருப்பவும் முடியாது.
அதனால வெயிட் பண்ணுறேன்.
ஏன்னா அது வந்து நாங்கள் விவசாய கடனில் வச்சுட்டோம்.
வச்சுருக்கோம் 11 மாதம் ஆகும்.
அதனால நவம்பர் மாதம் தான் திருப்ப முடியும்ட்டாங்க. அதனால கொஞ்சம் சட்ட சிக்கலாக இருக்குது. என்னோட செயினும் இவங்களோட செயினும் இருக்கு.
இல்லாட்டி நான் அன்னைக்கே திருப்பி இருப்பேன். கார் இனோவா விற்று அப்போவே திருப்பி இருப்பேன். அதை நான் ஃபஸ்ட்டே வச்சு தொலைஞ்சிட்டேன் அவசரப்பட்டு. அது 11 மாதத்துல தான் திருப்பணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கான். அதனால எங்களால் திருப்ப முடியல.
நிறைய பேர் சொல்கிறாங்க விவசாய கடனில் இருக்கட்டும் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அந்த பேங்க் வந்து ஸ்டேட் பேங்க், அதாவது என்ன சொல்கிறது, ஸ்டேட் பேங்க் இல்லைன்னு ஏதோ சொல்லுவாங்களாம்ல, அந்த மாதிரி தான் அதெல்லாம் தள்ளுபடி கிடையாதான்.
அது என்னன்னு தெரில. ரெண்டாவது வந்து ஒய்ஃபுக்கு வாங்கினது வந்து ப்ரொமோஷன் நகை கிடையாது. இப்போ அதே மாதிரி கவரிங்னு சொன்னீங்க, கவரிங்லாம் கிடையாது.
இங்கே பாருங்க, கவரிங் கிடையாது, ஒரிஜினல் 916 ஹால்மார்க் தங்க நகை.
இது ஒரிஜினல் கோல்டு 916 தான் நான் வாங்கியிருக்கேன். இவளுக்கு தான் வாங்கினது.
இந்த பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும்.
எல்லாருமே வந்து சில பேர் வந்து ப்ரொமோஷன் கேட்குறீங்க. ப்ரொமோஷனுக்காரன் வந்து இதை கொடுத்துலாம் விட மாட்டான் வீட்டுக்கு. நம்ம அங்கே பண்ணிட்டு அப்படியே வந்துடுறது தான். ஆனால் நிறைய பேர் அப்படி நினச்சிங்க. ஸோ பரவாயில்ல, சில பேருக்கு வந்து நாங்கள் ப்ரொமோஷன் அடிக்கடி பண்ணலாம் அப்படி நினைப்பீங்க.
அது பிரச்சனை இல்லை, அது ஒரு சில பேர் மைண்ட் செட்.
ஸோ இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. நான் எப்படி சொல்கிறது, ஏர்ன் பண்ண மணியை தான் கொண்டு போய் நான் வாங்கினேன். நிறைய பேர் யூடியூப்பில் சம்பாரித்து வாங்கினேன்.
நல்லா யூடியூப்ல பணம் போல அப்படிலாம் சொல்லி ஒரு சிஸ்டரா பிரதரான்னு தெரியல,
கரெக்டு தான், யூடியூப்பில் பணம் தான். ஆனால் எவ்வளோ வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். மாதம் எங்களுக்கு எவ்வளோ வருது, அது நாங்கள் குடும்பம் ரன் பண்ணுறது, டீவு எல்லாமே இருக்குது.
எல்லாத்தையும் சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் இந்த நகை வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து தான் நாங்கள் வாங்கினோம்.
எஸ், எல்லாமே பண்ண முடியும். எதுவுமே வந்து உடனே இது வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம், 135 135 கிட்ட வந்துச்சு.
1,30,000 இவங்களோட வெள்ளி செயினும் சேர்த்து 1,34,950 ரூபா.
34 வெள்ளி செயின் எல்லாம் சேர்த்து
நிறைய பேர் வேஸ்டேஜ் எவ்வளோ, செய்கூலி எவ்வளோ, சேதாரம் எவ்வளோலாம் கேட்டிருந்தீங்க.
வேஸ்டேஜ் மட்டுமே
அன்னைக்கு நாங்கள் எடுத்ததுக்கு வந்து நெக்லஸ் தங்கத்தோட விலை வந்து 6335 ரூபா இருந்திருக்கு. நான் எடுத்த நெக்லஸோட கிராம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16 கிராம் 140 ரூபா, 140 மில்லி. இது இருக்கு பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
இதில் பார்த்தா தெரியுமான்னு தெரியல.
இதான் 16 கிராம் 140.
ரேட்டு எவ்வளோ
அப்புறம் ரேட்டு பாருங்க. நான் ஏன் மடிக்க வச்சிருக்கேன்னா சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், அதனால ரேட்டை மட்டும் உங்களுக்கு மடிக்க வச்சிருக்கேன்.
ரேட்டு
மொத்தம் 1,34,000 ரூபா நாங்கள் கட்டினது.
சில்லற. சரியா, நான் போட்டிருக்க செயின் இந்த கை செயின் வாங்கினது நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கினா, ரெண்டாவது எனக்கு அருந்தருந்து போயிடும் அடிக்கடி. ஸோ இது நல்லா வெயிட்டாக வாங்கியிருக்கு கொஞ்சம்.
ஆமாம், இதுவுமே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில் சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இதோட கிராம் வந்து 31 கிராம் 500 மில்லி. இதோட ரேட் வந்து 2803 ரூபா.
3000 ரூபா. அதான் 3000 ரூபா ரவுண்டாக குறைச்சிருக்காப்புல, ரேட்டு குறைச்சி எங்களுக்கு கொடுத்தாங்க.
கிராம் ரேட் கம்மி பண்ணாங்க.
ஆமாம்,
அப்புறம் வேஸ்டேஜ் வந்து நெக்லஸ்க்கு வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 9202 ரூபா போட்டிருக்காங்க வேஸ்டேஜ்.
அது என்னன்னு புரியல, எனக்கு புரியல. சரி ஏதோ எடுக்க வந்துட்டேன்னு சொல்லி தான் எடுத்தேன்.
இந்த செய்கூலி சேதாரம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. செய்கூலி கிடையாதுன்னு நாங்கள் நினைக்கிறேன். செய்கூலி கிடையாது சிஸ்டர், இது மட்டும்தான் அப்படின்னாங்க. அப்புறம்
ரெண்டாவது நான் எடுத்த அன்னைக்கு ரேட்டு கம்மி, இன்னைக்கு 300 ரூபா கூட. அப்போ நகைக்கோட அமௌண்ட்டை பார்த்துங்க எவ்வளோன்னு. அரை பவுனில் 300 ரூபா ஆச்சு. ஒரு கிராமில் 300 ரூபா 365 ரூபாய் கிட்ட ரேட் இன்னைக்கு கூட.
கிராமுக்கு.
நான் அன்னைக்கு எடுக்கும்போது அந்த 300 ரூபாய் கிட்ட கம்மி. எப்படி பார்த்தாலும் அதோட அமௌண்ட்டு பெரிய அளவுக்கு போயிருக்கும். அந்த 300 ரூபாங்கிறது வந்து ஒரு கிராமோட ரேட்டு.
ஆமாம்.
ஆனால் ஒரு நான் எடுத்தது ரெண்டு பவுனு 200 மில்லி சில்லறை இருந்துச்சு. அப்படிங்கும் போது அமௌண்ட் கூட தான் வரும்.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது வந்து இந்த நெக்லஸோட ரேட் வந்து 1,14,000 ரூபா சொல்லியிருக்கோம்ல, அதில் வந்து ஜிஎஸ்டியும் சேர்த்து 2 ஜிஎஸ்டி உண்டு போல். அது என்னது சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு இருக்கு போல். அதில் வந்து அந்த 2 ஜிஎஸ்டியும் சேர்த்துக்கிட்டாங்க. 2 ஜிஎஸ்டியுமே 3000 ரூபா, அதாவது 3000 ரூபா, 1 லட்சத்துக்கு ஜிஎஸ்டி வந்து 3000 ரூபா வரும்னு சொன்னாங்க அவங்க.
3000 ரூபா. அதுலேயும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேமெண்ட் பண்ணும் போதும் கம்மி பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
கம்மி பண்ணி நம்மளுக்கு
இது ப்ரொமோஷன் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா புரிஞ்சுக்கங்க.
எஸ்
சரி, ரெண்டாவது வந்து எங்களுடைய யூடியூப்பு இன்கம் எவ்வளோ, யூடியூபர் இன்கம் எல்லாருக்குமே இன்கம் நிறையா வரும். பட் எங்களுக்கு வந்து அவ்வளோ வராது.
எவ்வளோ வருது நாங்கள் காட்டுறோம்.
நாங்கள் வந்து உங்களுக்கு லைவாகவே காட்டுறோம். இது எதுக்குள்ளே போய் காட்டுறாங்கன்னா யூடியூப்பில் யூடியூப் ஸ்டூடியோன்னு ஒன்று இருக்கும், நம்ம அதுலேயே போய் காட்டுறோம். மாதம் எவ்வளோ ஏறுது
அதாவது நான் நவம்பர்ல இருந்து காட்டுறேன். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இல்லை மொத்தத்தையும் கூட காட்டினா கூட காட்டுறேன். அது வந்து இருங்க,
நீ எடு, அந்த 1ஆவது மாதத்துலேருந்து காட்டு, இல்லை 6 மாதத்துலேருந்து கூட காட்டு.
இல்லை 6 மந்த்ல இருந்து தான் வருது. இல்லை 6 மந்த்ல இருந்து தான் வருது.
அந்த அமௌண்ட் வரும்ல, அதை காமி. சரி, எல்லா யூடியூபருக்குமே தெரியும், அந்த எப்படி சொல்கிறது, சைட்லேயே தெரிஞ்சிடும் மாதம் இன்கம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு.
அதான் அதான்.
யூடியூப்பில் ப்ரொமோஷன் வர காசு எல்லாமே வீட்டு செலவு, அது கரெக்டாக இருக்கும்.
வீட்டு செலவு, தம்பிக்கு அந்த மாதிரி தான்.
ப்ரொமோஷனுக்குமே அவ்வளோலாம் வராது. நார்மலாக நம்ம கார் வச்சுருக்கோம், அதுக்கு டீசலு, பைக்கு, பெட்ரோலு, நமக்கு செலவு, ஏதாவது ட்ரெஸ் எடுப்போமா? இப்போ நான் இப்போதைக்கு டீசல் ரீசெண்டாக ட்ரெஸ் எதுவுமே எடுக்கல. ஸோ செலவு, வீட்டு செலவு, அதுவே அன்றாட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு.
நாங்களும் எடுக்கல, நானும் எடுக்கல. அடுத்த ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா 3 குட்டீஸ்க்கு தொடர்ந்து பர்த்டே வருது. வயசுக்கு, மஹிக்கு, அப்புறம் தச்சுக்குட்டிக்கு 3 பேருக்கு வருது. 2 பேர் 3 பேர் பர்த்டேக்கு ஏதாவது பண்ணணும்னு இருக்கும். அதான். ஸோ இப்போ வந்து
இதுதான் எங்களுடைய இன்கம். இப்போ போன மாதம் வரைக்கும் உள்ள இன்கம் தானே எப்படி?
ஆமாம், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்.
ஆமாம், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோன்னு.
நான் உங்களுக்கு தலைகீழாக காட்டுறது நான் சொல்கிறேன். நவம்பர் மாதம் 2023 வந்து 38,266 ரூபா ஒரு மாதம் நவம்பர் மந்தோட இன்கம்மு.
1 மந்தோட யூடியூப் இன்கம் சரிங்களா? நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு வர்றது யூடியூப்பில். ரெண்டாவது அடுத்து
அதில் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா 8,000 ரூபா வாடகை போயிரும்.
போச்சு.
போயிருச்சு, 8,000 ரூபா போயிருச்சு. நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க.
ஐஃபோனுக்கு 5000 ரூபா டியூ, 5200, 5000 ரூபா போடுங்க, போயிடுச்சு.
ஐஃபோனுக்கு 5,000 ரூபா. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம அந்த நவம்பர் மாதம் மெத்த கட்டில் எடுத்தோமா, அந்த வீட்டில் வச்சு எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த வீட்டில் இருக்கு.
நவம்பர் மாதம் எடுத்துட்டோம். அதுக்கு வந்து ஒரு 5,000 ரூபா போயிரும். கட்டிலுக்கும் மெத்தைக்கும் 5,000 ரூபா போயிரும்.
15,000 போச்சா?
அப்புறம் வந்து மாதம் மாதம் மல்லிகை சாமானே ஒரு மொத்தம் 17,000 ரூபா போயிருக்கு.
17,000, 17,000 ரூபா போயிருக்கு மொத்தம்.
அப்புறம் வந்து கரண்ட் பில் 2,000 ரூபா.
கரண்ட் பில்லு 2000 ரூபா வரும்.
2 மாதத்துக்கு ஒருக்கா தான் 2,000 ரூபா வரும்.
20,000 ரூபா போட்டுக்கோ, ரவுண்டாக 20,000 ரூபா வந்திருக்கு.
20,000 ரூபா பேலன்ஸ் வந்து 18,000 ரூபா இருக்குது. அந்த 18,000 ரூபாயில நம்ம மல்லிகை சாமான், அரிசி, எண்ணெய் வந்து ஒரு 2 வாரம்
தேவையான பொருள் வந்து அந்த இதில் வாங்கிக்கோ. மிச்ச காசு நம்ம கையில் வச்சுருப்போம்.
வச்சுப்போம், அவ்வளோதான்.
செலவு எங்கேயாவது போனால் வந்தால், ஊருக்கு போனோம்னா போவோம், போகையில டீசல் போட 5000 ரூபா ஆகும் அப் அண்ட் டவுன் வரதுக்கு. எங்கள் அப்பா ஒரு 2000 3000 கொடுப்பாரு, 2000 1000 கொடுப்பாரு. அது டீசல் போட்டுக்க செலவு ஓரளவுக்கு கையில் இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அதை மேட்ச் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தான் அடிக்கடி எங்கேயாவது போனால் அந்த மாதிரி செலவு. மற்றபடி வீண் செலவு எதுவும் பண்ண மாட்டோம்.
இது வந்து யூடியூப்ல வந்தா ப்ரமோஷனுக்கு வந்ததெல்லாம் அப்பப்ப தேவைக்கு டெய்லி வந்து டீசல் போடுறதுக்கு அந்த மாதிரி வீட்டு செலவு.
1000, ஆமாம்,
அப்புறம் தண்ணி கேன் வந்து இப்போ வந்து சீக்கிரம் வெயில் காலங்கிறதுனால 3 கேன் எடுப்போம். 3 கேன் வந்து 3 நாளில் முடிஞ்சிருது. 3 கேனோட விலை வந்து 105 ரூபா.
100 ரூபா 5
105 ரூபா. 3 நாளைக்கு ஒருக்கா 105 105 கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால தான் இப்போ பியூரிஃபை வாங்கலான்னு இருக்கும், ஒரு பிளான்ல இருக்கும்.
பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அப்பயே நினச்சி வாங்குவோன்னு பார்க்கும்போது 8000 ரூபா என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, பரவாயில்ல, இப்போ காசு இருக்கும்போது கொஞ்சம் வாங்கிடுவோம் அப்படின்னு தான் இருக்கு.
அதனால் சரி வெயிட் பண்ணுவோம். தேவையில்லாமல் நம்ம தண்ணி கேன் கொடுத்துட்டு இருக்கோம். அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவன் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு வரான். தண்ணி இல்லாமல் போது நம்ம ஃபோன் அடிப்போம், அது வேறு இருக்கா, அதனால் வாங்கிடுவோம்.
அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
அடுத்து
இப்போ எப்படின்னா நவம்பர் மாதம் பணம் வந்து டிசம்பர்ல தான் ஏறும் நமக்கு. இப்போ நாங்கள் இப்போ வந்து இந்த மாதம் வீடியோ, இந்த மாதம் பணம் ஏறி இருக்குல்ல, எங்களுக்கு மார்ச் மாதம் ஏறிக்குன்னா பிப்ரவரி மாதம் அந்த.
இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். இதில் சைடில் வச்சிடுறோம், இதுதான் எங்கள் மாத சம்பளம் அப்படின்னு மாதம் எல்லாமே இருக்கும்.
இப்போ யூடியூப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா யூடியூப்பை உங்களுக்கு வேற எதுவும் தொழில் இருக்கு சைடாக யூடியூப் வச்சுக்கலாம்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
பண்ணலாம்.
யூடியூப் வச்சுட்டு இதான்
நாங்கள் வந்து எங்களுக்கு ஒர்க்கே யூடியூப் தான். ஆனால் பட் எங்களால் வீடியோ போட முடியாது, கண்டென்ட் வேணும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது இப்படி தான் தோணுது. முன்ன மாதிரி யாருக்குமே யூடியூப்பில் வந்து வியூஸே போகிறது கிடையாது. அது ஏன்னு தெரில.
கிடையாது.
சில பேருக்கு போகுது, சில ஆனால் மேக்ஸிமம் நாங்களாம் 2 இயர் 3 இயராக இருக்கிறனால போகாமல் இருக்குது. எல்லாருக்குமே போகலை தான், அது ஏன்னு தெரில. ஸோ எல்லோரும் யூடியூப்பில் இருக்கனால
ஸோ அடுத்து வந்து டிசம்பர் மாதம் 31,680 ரூபா. இதில் வந்து ஜிஎஸ்டி வந்து நம்ம ஆட்சென்ஸ்ல வந்து 1000 ரூபா எடுத்துருவாங்க.
ஏறி இருக்கு. எடுத்துருவாங்க.
எப்படியுமே கன்ஃபார்ம் 1000 ரூபா எடுத்துருவாங்க.
ஜனவரி மாதம் எவ்வளோ இருக்கு?
ஆமா, ஜனவரி மாசம் வந்து 25,255 ரூபா தான் ஏறி இருக்கு.
25,000 ரூபா. எல்லாமே அதுக்குள்ளேயே தான் ஓட்டுறோம். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து 20,000 ரூபா எதுக்கு போயிருது? லோன் ப்ராசஸ், அந்த டியூ அது எல்லாமே போயிருதா, வீட்டு செலவு வாடகை எல்லாம் போயிருது.
போயிருது
இப்போ இந்த போன மாதம் நம்ம வீட்டுக்கு வந்தனால எங்களுக்கு வந்து அந்த வாடகை காசு மிச்சம்.
மிச்சம்.
ஸோ மிச்சப்படுற காசை வந்து பத்திரமா வச்சுருக்கோம். இப்போதைக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு.
அடுத்து வந்து பிப்ரவரியில ஏறி இருக்கு. எவ்வளோ ஏறி இருக்குன்னா 43,931 ரூபா ஏறி இருக்கு.
31 ரூபா.
ஏன்னா நம்ம ஜனவரி மாசம் வீடியோ போட்டோம். என்ன வீடியோலாம் போட்டோம்? நியூ இயர் வீடியோ போட்டோம், பொங்கல் வீடியோ போட்டோம், நம்ம கீரமங்கலம் போனோமா அந்த வீடியோலாம் போட்டோம்.
நிறையா வீடியோ போட்டோம் அப்படின்னா காசு வரும் நமக்கு.
கொஞ்சம் ஏறும். ஏன்னா ஜனவரி மாசம் வந்து நம்ம கீரமங்கலத்துல ஃபேமிலி கண்டென்ட் வீடியோவா போட்டதுனால நம்மளுக்கு கொஞ்சம் மணி வந்து 43 ரூபாங்கிற வரைக்கும் ஏறி இருக்கு.
நிறையா போட்டோம் ஓரளவுக்கு. இது வரைக்கும் இந்த 50 ரூபா தாண்ட மாட்டேங்குது எங்களுக்கு, ஏனே தெரியல. அந்த அதுக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். சரி ஓட்டுவோம் அப்படின்னு.
40 ரூபா அந்த மாதிரி தான் வரும் நமக்கு. அடுத்து வந்து மார்ச் மாசம் வந்து 36,000, அதாவது மார்ச் மாசம்னா அடுத்து ஏற போகுது எங்களுக்கு.
36,000 6 215 ஏற போகிற பணம்
ஏப்ரல்ல ஏறும். இந்த மாசம் 43,000 ரூபாய் ஏறிடுச்சு. இந்த மாசம் 43,000 ரூபாய் ஏறிடுச்சு.
அதில் தான் இப்போ நகை எடுத்தது.
நகை எடுத்திருக்கு பாதி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு.
ஓகேங்களா? 43,000 இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள அமௌண்ட் எல்லாம் வச்சு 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 அப்படியே எடுத்தோம். ஆமாம், நகை கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 மாதம் சேர்க்கல.
ஆமா,
இது வந்து அப்பையிலேருந்தே சேர்த்தது.
சேர்த்துட்டு இருக்கோம்.
கார் டியூலாம் இல்லை. கிட்டத்தட்ட கார் கொடுத்தே ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு மேலே போச்சு. அந்த காசை கொஞ்சம் மிச்சம் பண்ணோம். கார் இருந்தால் மாதம் 30,000 டியூ போட்டுக்குன்னு இதுலேயே வச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் காசெல்லாம் வச்சு
இந்த இதுதான் ப்ரொமோஷன் இது. இப்போ யூடியூப்ல ஏறுற பாதி காசு வந்து நாங்க வந்து காருக்கு போயிடும்.
அப்படியே காருக்கு தான் போகும். மீதி காசு ப்ரொமோஷன்.
30,000 ரூபா காருக்கு போயிருங்க.
ஆமாம், மீதி வந்து ப்ரொமோஷன் காசு, இந்த காசு அப்படியே ரொட்டேஷன் பண்ணுவோம்.
அப்படியே இனோவா இருக்கும்போது
மாற்றி மாற்றி இப்படியே ஓட்டுறது தான். ஸோ அப்படியே தான் ஃபேமிலி ஓடிக்கிச்சு. இந்த மாதம் வந்து 36,000 ஏறும், இனிமேல் தான் ஏறும்.
இந்த அதாவது ஏப்ரல் 24ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு ஏறும்.
ஆமாம், இதுதான் எங்களுடைய கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ண டயத்தில், தம்பி பிறந்த டயத்தில் தான் ஓரளவுக்கு 80,000 70,000 ஏறிச்சு.
ஏப்ரல் மாசம் 36,000 ரூபாய் ஏறும். அதுவுமே காட்டுறோம் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் வந்து பணம் வந்து ரொம்ப கம்மி, 50 ரூபாய்க்கு குறைச்சி இதுவரை 50 ரூபா தாண்டவே இல்லை. அதுக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இவங்க சேனலெல்லாம் இப்போ அவ்வளோ பணம் வராது, வீடியோவே போட மாட்டாங்க. ஷார்ட்ஸ் வீடியோலும் அவ்வளோ வராது பணம். 2000 1000 இப்படி தான் ஏறிக்கிட்டு இருக்கு மாதம். ஸோ அது வந்து அவங்க அப்படியே அக்கௌண்ட்டில் தான் இருக்கும், அது எடுக்க போகிறதும் இல்லை. எப்போ எடுத்தேன்னா இதுக்கு எடுத்துக்குவேன், காருக்கு டீசல் போடும்போது டக்குன்னு எடுத்துக்குவேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இல்லை. எங்களுடைய வருமானத்தை நாங்கள் ஓப்பனாக, நான் யாருமே சொல்ல மாட்டாங்க, இது மாதிரி தெளிவாக காமிச்சது நாங்களாக மட்டும்தான் இருப்போம். இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது. இது ஒரு மேட்டரும் பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னா நிறைய பேர் நகை வாங்கினதுலாம் நீங்கள் யூடியூப்ல இவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு.
நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா 1 லட்சம் சம்பாதிக்கும், 1.5 லட்சம் சம்பாதிக்கும்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து இப்ப நாங்க காட்டின காசு எல்லாமே யார்ட்டையும் திருடியோ அது பண்ணியோ சீட் பண்ணியோ நம்ம சம்பாதிக்கல.
யூடியூப்ல வீடியோ போட்டு தான்,
நம்ம வீடியோ போட்டு நம்மளுக்கான ஒரு ஊதியம் தான் இந்த காசு நான் சொல்லுவேன்.
வீடியோ போடுறது சும்மா கிடையாது, அதுக்குன்னு மெனக்கட்டே பண்ணணும்.
இப்ப அது மட்டும் இல்லாம நான் கோல்டு வீடியோ போட்டேன். ஏமாத்தாம எதுவும் பண்ண முடியாது. கோல்டு வீடியோல நான் வெளியில 50 பவுன் நகை வாங்கியிருக்கோம்னு சொல்லி போட்டதுனாலதான் நிறைய பேர் பாத்தீங்க.
எஸ்,
உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப இந்த வீடியோக்கு வெளியிலே நான் வேற மாதிரி வச்சா தான் நீங்க கிளிக் பண்ணி பாப்பீங்க. இப்ப நான் வந்து உண்மையை வந்து யாரும் தொட்டு பார்க்க, உண்மையை வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த பொய் பொய்ங்கிறத பார்த்தாதான் அப்படியே அமுக்கி தொட்டு அப்படி என்னடா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க.
நம்ம செய்தியில கூட அப்படியே 1க்கு 9 சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அப்படிதான்
அதான் உண்மை. இந்த லாஜிக்கை நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா இதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கோங்கிறேன்.
ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறோம்.
ஏன்னா எல்லாருமே நம்ம மோஸ்ட்லி நீங்க அது மட்டும் இல்லாம இந்த சினிமா பிரபலங்களை பத்திலாம் பேசி போடுறவங்கள பாத்தீங்கன்னாலே வெளியில தம்ப்ளைன் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுமே வச்சுட்டு இருக்கோம்.
இதில் முக்கால்வாசி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று பண்ண கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே தான் சொல்கிறோம். ஸோ நகை வந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் வாங்கினோம். 1 lakh கிட்ட வந்துச்சு. இந்த யூடியூப்பில் பணம் ஏறினதை வச்சு தான் நாங்கள் அப்படி பண்ணது.
அண்ட் அப்புறம் வந்து அந்த அந்த ஆரம் வந்து கேட்டிருந்தீங்க ஒரு சிஸ்டர், கமெண்ட் கீழே கேட்டிருந்தீங்க, ஆரம் எத்தனை பவுன் சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க.
அந்த காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அது வந்து 5 பவுனா சிஸ்டர், அது வந்து 5 பவுன் சொல்லியிருந்தாங்க.
5 பவுன் நாங்கள் வாங்கினா தென்காசியில் தான் வாங்கணும். அது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நாங்கள் யூடியூபர் அப்படிங்கும் போது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நான் வந்து அடுத்து அந்த ஆரம் வாங்கணும் தான் பிளான்ல இருக்கு.
அந்த யூடியூப்பில் நாங்கள் இருக்கோம், இன்ஸ்டாவில் வீடியோ போடுறோம் அப்படிங்கிறனால தான் அவங்களுக்கு நகையெல்லாம் போட்டு சேலையெல்லாம் கட்டி அந்த மாதிரி பண்ணாங்க. நம்ம வீடியோ போடுவோம், அவங்களுக்கு வந்து அது பிரபலமாகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க பண்ணாங்க.
அது மட்டும் இல்லாம நகை எடுக்க
நம்ம வந்து ப்ரொமோஷன் போல, நம்ம போனது வந்து நகை எடுக்க தான் போனது. நான் என்ன பண்ணேன், இப்போ சின்ன கடையில் எடுப்பேன், சின்ன தூரம் குமரனில் எடுப்போம், இல்லாட்டி வேறு ஏதாவது எடுப்போம் அப்படிங்கும்போது பெரிய கடை தோணுச்சு.
எனக்கு வந்து என்னன்னா தம்பிக்கு வந்து செயின் பண்ணும்போது சின்ன கடையில பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பேமெண்ட் கொடுத்து ஏமாந்துட்டோம்.
பேமெண்ட் கொடுத்துட்டோம், ஏமாந்துட்டோம். அந்த ஒரு மைண்ட் செட்டு.
எங்க அப்பா எங்களை அவ்வளோ வஞ்சாரு, எதுக்கு நீங்க இவ்வளோ கொடுத்த இது பண்ணிட்டாங்க, ரொம்ப சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனா அதனாலேயே ஓகே நம்ம பெரிய கடைக்கு போவோம்னு பார்த்தா கரெக்டா பண்ணிட்டாங்க.
பெரிய கடைக்கே போயிடுவோம் அப்படின்னு
ஏன்னா எனக்கா என்னன்னு தெரியல. பட் ஆனா தம்பிக்கு செய்ய கொடுத்ததே நாங்க 2.5 பவுன் செய்ய கொடுத்தோம். பட் 2.5 பவுனுக்கு ஒரு 10 மில்லி கூட தான் பண்ணாங்க.
அமௌண்ட் கூட
கூட பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இருந்தாலும் நாங்க எக்ஸ்ட்ரா 3 பவுனுக்கான காசை கொடுத்துட்டோம்.
கொடுத்த மாதிரி எங்களுக்கு தோணுது, எப்படின்னு தெரில.
செய்கூலி சேதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வாங்கிட்டாங்க.
சரி பையனுக்கு எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நல்லா இருந்துச்சு.
சொல்லி நாங்க எதுவும் பேசல,
எங்களை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வேறு எதுவுமே கேட்கல, டக்கு டக்குன்னு முடிச்சோம், டக்கு டக்குன்னு வந்துட்டோம். ரேட்டு மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான்.
அவனுக்கு எல்லாமே இருக்குது.
நாங்க கொடுக்க போகும்போது ஆமா
கை செயின் இருக்குது, கழுத்து போடுறது இருக்குது, மோதிரம், அது ஏகப்பட்ட மோதிரம் இருக்குது, எல்லாமே அவனுக்கு இருக்குது. ஆனால் அவன் வளர வளர எல்லாம் மாற்றும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அப்படியே வச்சிருக்கோம் எல்லாமே. அவனுக்கு எதுவுமே எடுக்கலை. அவனுக்கு இப்போ வெள்ளியில் மட்டும் காப்பு போடணும்.
இதுவே பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா இப்ப நான் எனக்கு நகை எடுக்கிறேனாலேயே என் பொம்பளை பிள்ளைக்கு தான் மேபி.
பொம்பளை பிள்ளைக்கு
அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் செகண்ட் பேபி கேர்ள் பேபியா வந்துச்சு அப்படின்னா இந்த நகை எல்லாமே என் பையனுக்கும் பாதி என் பொண்ணுக்கும் பாதி, எல்லாமே பொண்ணுக்கே நான் கொடுக்க மாட்டேன்.
இவனுக்கு இல்லை, இவனுக்கு அவனுக்கு செயின், கை செயின், மோதிரம், அதுதான் அவன் பையன்.
என் வீட்டுக்கு வர மருமகளுக்கும் நான் பாதி கொடுப்பேன். எனக்கு அந்த மனசு இருக்கு, நான் கொடுப்பேன்.
சரி ரைட்டு, ஓகே ஓகே. நம்ம சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பேன். எங்களோட யூடியூப் இன்கம் இதுதான்.
இதுதான்.
இன்ஸ்டா வந்து ப்ரொமோஷன் வந்து 1000 2000 இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். அது மேக்ஸிமம் அது மாதம் ஒரு 10,000 வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமா.
இந்த மாதம்லாம் ஒன்றுமே இல்லை, ப்ரொமோஷனே வாங்கலை. சொல்கிறேன் உங்களுக்கு, இவ்வளோ தான் எங்களோட இன்கம் மாதம். இதில் தான் ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து எந்த வீடியோ
குடும்ப லைஃப்குள்ளே வந்தால் மட்டும்தான் அந்த கஷ்டம் எல்லாமே தெரியும்.
சரி, எஸ்
இப்போ நான் மட்டும் இருந்தேன் அப்படின்னா நம்மளோட காசு நிறையா சேரும். இப்போ குடும்பம், குழந்தை, குட்டிங்கும் போது அந்த அருமை வந்து இந்த மண்ணில் இப்போ தான் ஏறுது. காசு சும்மா செலவு பண்ணும்போது தெரியல. குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்குது, வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, அத்து கித்து கித்துன்னு போனோம்னா தான் அந்த கஷ்டம் இந்த மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் 24 மணி நேரம்.
கொஞ்சம் சேமிச்சு வச்சு நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு.
எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே கஷ்டம் தான் படுவோம், வேறு வழியே கிடையாது. இதுதான் லைஃபு. கஷ்டப்பட்டாதான் லைஃபு, கஷ்டப்படாமல் இருந்தால் லைஃப் கிடையாது, அவ்வளோதான். ஸோ எல்லாருமே அப்படி தான் இருப்போம். அதுக்குள்ளேயே நம்ம ரன் பண்ணுறதான் நம்ம இது. ஓகே,
அது மட்டும் இல்லாம இந்த செயின் எல்லாம் நம்ம எடுக்கிறோம் தெரியுமா, இது வந்து ஒரு சேமிப்புக்காக தான் எடுக்கிறோம். தம்பி பிறந்தநாள் முடிஞ்சதுமே இந்த செயின் எல்லாம் அடகுக்கு போயிடும். ஒரு விஷயத்துக்காக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அந்த செயின் இந்த நம்ம ஊர்ல வந்து ஒரு விஷயம் கெட்டுறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்காக இந்த நகை ஃபுல்லாமே அடகுக்கு போயிடும். தம்பிக்கு ஒரே ஒரு செயின் வச்சுப்போம், இவங்களுக்கு ஒரே ஒரு செயின் வச்சுப்போம். மிச்சபடி என்னோட செயின் எல்லாமே என்னோட ஒரு பவுன் செயின் தவிர மிச்சம் எல்லா செயினுமே அடகுல போயிடும். அடகுக்கு போய் தான் நம்ம அந்த வேலையை பார்க்க போறோம் நம்ம. ஏன்னா இப்போ நாங்கள் எடுத்ததுமே எக்ஸ்ட்ரா 2 பவுன் சேர்ந்துருக்கு, ஓகே நம்ம அடகு வச்சு நம்ம அந்த டயத்தில் நம்மளுக்கு யூஸ் ஆகுங்கிற ஒரு தாட் தான் நமக்கு. ஸோ நகை வந்து சேமிப்பு தான் எவ்வளோ நாள்னாலுமே.
காஸ்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தாலே எனக்கு இப்போ திருப்தியாக இருக்குது. நகை வாங்கினது வந்து சந்தோஷமாக இருக்குது.
இவங்க அதாவது கடையிலயும் வச்சு அதான் சொன்னாங்க, அப்பா அடன்னு.
நான் காசு இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, இப்போ பைக் எடுக்க தோணுது எனக்கு, அடுத்து ஒரு பைக் எடுக்க தோணுது.
யமஹா பார்த்துட்டு இருக்காங்க, யமஹாவை வித்தாச்சு, பட் இருந்தாலும் யமஹா வேணுமா.
அதனால வந்து சரி, அதனால காசை வந்து நான் உடனே நகை உடனே என்னை கூட்டு போய் வாங்கினது வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பா 1,00,000 ரூபா மிச்சம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. 30,000 ரூபா மிச்சம்டா அப்பா, போதும்டா, ஏதோ உழைச்சதுக்கு சேர்த்து வச்சுட்டோம்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு.
1,34,000 ரூபா. அதே மாதிரி நீங்களும் நகை எடுக்க போறீங்கன்னா நகையோட ரேட்டை நீங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு எவ்வளவு, நேத்து எவ்வளவு இருந்துச்சு, நேத்தை விட இன்னைக்கு கம்மியா இருக்கா, அந்த மாதிரி பாருங்க.
இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு போயிடுவோம்.
6200 6300ன்னு இருந்தாலே பேருங்க நகை எடுக்க.
ஏன்னா ஏறுது இறங்குது.
ஏறுது, 7000 வரைக்கும் மேல ஏறுதுங்கிறதுனால கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஆனால் இப்போ கம்மியாகுமான்னு எனக்கு தெரில. எனக்கு ஏதோ எடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு, அதான். சரி ஓகே, நம்ம அடுத்த இதில் சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul.
அவ்வளவுதான்.
பாய்.